கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு வந்து நம்மளுடைய சரீரத்தை அடக்கி ஆள்வது எப்படி, அதாவது கண்ட்ரோல் பண்ணுவது. இப்போது கண்ட்ரோல்னால் எப்படி சொல்லுதுன்னா, இப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு ஒரு இதுக்கு ரொம்ப அடிமையாக இருக்கிறோம். அது ஒரு கதை புஸ்தகமாக இருக்கட்டும், ஒரு சீரியல், ஒரு சினிமா, ஒரு செல்ஃபோன் பார்க்குறதுனால நாம் அது ஒரு கேடு உண்டாக்குதுன்னா அந்த செல்ஃபோனை கூட என்ன செய்யக்கூடாது, நாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஃபோன் வந்தால், இல்லை ஒரு நல்ல மெசேஜி, ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு சிரிப்பு காட்டுற ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவாக பார்க்கணுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஆனால் ஒரு பாவத்துக்கு இச்சைக்கு நம்மளை தூண்டுற விஷயம்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதை அப்படியே கீழே வைத்து விட வேண்டும். அதை பார்க்கக்கூடாது. நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்ம சரீரத்தை நாம் அடக்கி ஆளுகிறவர்களாக இருக்க வேண்டும். சிலவங்களுக்கு கதை புஸ்தகம் வாசிக்கலைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. கதை புஸ்தகம்னா அவ்வளோ பெரிய பைத்தியமாக இருப்பாங்க. அவங்க வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபில் ஒரே கதை புஸ்தகமாக இருக்கும். சிலவங்க சீரியலு தொடங்குறதுக்கு முன்னாடி அங்கே போய் உட்காந்துருவாங்க. ஓ, இந்த சினிமாவா, அது பார்த்தே ஆகணும்னு சொல்லி போவாங்க. எப்படி தன்னை அடக்கி ஆள முடியாமல் அப்படியாக போவார்கள். வெத்தலை பாக்கு, அதாவது அது புகையில போட்டு பான் பராக்கு, எப்படி சாராயம் குடிக்கலைன்னா அவங்களுக்கு அவ்வளோதான். அவங்களுக்கு கை கால்லாம் உதறும், ஒரு மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஏதாவது சொல்லுவாங்க, இன்றைக்கி இதனால் நான் குடித்தேன், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் தன்னுடைய சரீரத்தை கட்டுக்குள்ளே வைத்து விட வேண்டும். ஒரு சாராய கடை பார்த்தாலே என்னால் முடியலைங்க, அது போய் குடிக்கணும் போல் தோணுது அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் அது இஷ்டத்துக்கும் உங்கள் சரீரத்தை நீங்கள் விடக்கூடாது. நீங்கள் தன்னுடைய சரீரத்தை என்ன செய்யணுமா, தன்னுடைய சரீரத்தை ஆசைகளை இச்சைகளை சிலுவையிலே அறைந்து விடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவை நோக்கி நாம் போகிறவர்களாக இருக்கணும். நமக்குடைய ஓட்டப்பந்தயம், நமக்கு இலக்கு, நம்ம கடவுளை நோக்கி போக வேண்டும். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்றால் இவைகளை எல்லாவற்றையும் என்ன செய்யணுமா, கட்டுக்குள்ளே வைத்து அதையெல்லாம், அதாவது பாவ காரியங்கள் எல்லாவற்றையும் கடைப்பிடிக்காம நம்ம பரிசுத்தத்துக்கு மேலே என்ன செய்யணும், பரிசுத்தத்தை கடைப்பிடிக்க வேண்டும். நம்மளுடைய ஓட்டமானது அதை குறித்து தான் இருக்க வேண்டும். நமக்கு ஆண்டவர் எதை சொன்னாரோ அந்த ஓட்டத்திலே நாம் என்ன செய்யணும், ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இது என்னால் செய்ய முடியலைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. நிச்சயமாக செய்ய முடியும். யாருமே செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. இயேசு கிறிஸ்து முழுவதுமாக மனுஷனாக தான் இந்த பூமிக்கு வந்தார். அவர் எப்படி வாழ்ந்தார் பார்த்தீங்களா? உலகத்திலே நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று சொல்லப்பட்டது. எத்தனையோ பேர் எவ்வளோ பாவத்தில் இருந்தவங்க, நான் இப்படிப்பட்ட பாவத்தில் முழு குடிகாரங்க, நான் இப்போ இப்படி இருக்கேங்க, ஐயோ இந்த மாதிரிலாம் என்னை மாதிரி ஒரு கொடூரமானவன் யாருமே இருக்க முடியாது, கோவக்காரன், ஆனால் நான் இப்பொழுது இருக்கேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய சாட்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன் நம்மளால் முடியாது? நிச்சயமாக முடியுங்க. ஒவ்வொருத்தரும் அதை நம்ம என்ன செய்யணும், சரீரத்தை அடக்குகிறவர்களாய் கட்டுக்குள்ளே வைத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எல்லாரும் சொல்லுவாங்க, உன்னால் எப்படி முடியுது, ஒரு பக்கத்து வீட்டு பேசாமல் எப்படி வீட்டுக்குள்ளே இருக்க முடியுதுன்னுவாங்க. நம்ம கடவுளோடு எல்லா வீட்டு வேலையும் செய்துட்டு கடவுளோடு உட்கார்ந்து வேதத்தை வாசித்து அதை தியானித்து அதுலேருந்து ஒரு மெசேஜ் ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார் பாருங்களேன். அது நாம் சொல்லும் போது எவ்வளோ நல்லா இருக்கும். தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அருமையான அந்த ஒரு ஒரு விதமான ஒரு சந்தோஷம் இருக்கும் எனக்கு. ஆண்டவரோடு உட்கார்ந்து அவரை பாடி துதிப்பதிலே, அவருடைய வேதத்தை வாசிக்கும் போது அவர் என்னோடு பேசுகிற விதம், மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும்ன்ற ஆர்வத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்குறார் பார்த்தீங்களா. இப்படியெல்லாம் நான் ஒன்று ஒன்றாய் அவரோடு அவருடைய சித்தத்தை அவருடைய அவருடைய லக்கை நோக்கி நான் போகும்போது, அவருடைய சித்தத்தை செய்து முடிக்கும் போது ஒரு அளவில்லாத சந்தோஷம் எனக்கு வருங்க. நீங்களும் அது மாதிரி செய்ய முடியும், சரிங்களா? நீங்கள் ஆண்டவரோடு உட்காருங்க. ஆண்டவரே என்னை நீங்கள் வழி நடத்துங்க என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அமர்ந்திருந்து ஜெபித்து உங்களுடைய சரீரத்தை ஆத்மாவையும் ஆவியை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், சரிங்களா? Thank you.